நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
திண்டுக்கல் மாவட்டம் ஆத்தூர் ஒன்றியம் சுத்தையன்கோட்டை பேரூராட்சிக்கு உட்பட்ட 13வது வார்டில் பழுதடைந்து பாழடைந்த நிலையில் உள்ள கிணற்றுள் தெருநாய் ஒன்று தவறி விழுந்து உயிருக்கு போராடி கொண்டிருந்தது. அதனை கண்ட அப்பகுதியை சார்ந்த சமூக ஆர்வலர் ஜாகிர் ஹுசேன் என்பவர் உடனடியாக ஆத்தூர் தீயணைப்பு துறையினருக்கு கொடுத்த தகவலின் பெயரில் ஆத்தூர் தீயணைப்புத்துறை நிலைய அலுவலர் கணேசன் மற்றும் சோழேஸ்வரன் தலைமையில் தீயணைப்புத்துறை முன்னணி வீரர்கள் ராஜ்குமார், ரவிச்சந்திரன் ஆகியோர் விரைந்து வந்து கிணற்றினுள் தவறி விழுந்த உயிருக்கு போராடி கொண்டிருந்த நாயை கயிறு போன்ற உபகரணங்கள் பொருட்கள் உதவியுடன் பத்திரமாக உயிருடன் மீட்டனர். News 21 செய்திகளுக்காக திண்டுக்கல் ஆத்தூர் செய்தியாளர் PS Fakruddin.